கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. சந்தோஷம் என்றால் என்னங்க? அதை நாம் எப்படி காண முடியுங்க? நம்முடைய முகத்தில் தான் காண முடியும். ரொம்ப நாள் திருமணத்துக்காக ஏங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது என்றால் அவர் முகத்தில் சந்தோஷம் காணப்படும். தனக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு குழந்தை பிறந்தால் அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை காண முடியும். வேலை வாய்ப்பு, வீடு வசதி, கார், பங்களா கட்டும்போது ஒரு பெரிய சந்தோஷம் காண முடியுங்க. ரொம்ப நாளாக சண்டையில் பிரிந்த குடும்பம் இணையும் போது ஒரு திருப்தியான ஒரு சந்தோஷத்தை காண முடியும். படுக்கையில் இருந்தவர்களுக்கு, வியாதியிலே கஷ்டப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து ஒரு சுகம் கிடைத்தால் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு நண்பன், நம்மளுக்கு பிடித்தமான நண்பனோ பிடித்தமான உறவர்கள் வரும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இப்படி பல வகையான சந்தோஷத்தை இவ்வுலகத்தில் காண முடியுங்க. தெய்வீக சந்தோஷம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது தேவனிடத்தில் வந்தால் மாத்திரமே கிடைக்கும். அது இருக்கோ எது இருக்கோ இல்லையோ, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்போங்க. அது என்ன சந்தோஷம் என்று கேட்கிறீர்களா? உண்மை தெய்வத்தை அறிந்த சந்தோஷம், சந்தோஷம், பாவத்திலிருந்து விடுதலை அடைந்த சந்தோஷம், இம்மைக்காக அல்ல, மறுமையை நோக்கி எதிர்நோக்கி போகிற ஒரு பெரிய சந்தோஷம், தேவனுடைய சித்தத்தை செய்து முடித்த ஒரு பெரிய சந்தோஷம். தேவனிடத்தில் வந்தால் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கலாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க, எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி.